ஹாய் மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். வந்த நேரமோ என்னான்னு தெரில, கட்டைப்புல்லை சமக்க விட்டாங்க. எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. பார்த்தீங்களா, விவசாயம் பண்ணால் இதுதான் கஷ்டம். அப்படியே கொட்டத்துக்கு வந்து கொட்டத்தில் போட்டாச்சு. அப்படியே தோட்டத்தில் போட்ட பின்னாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் புல்லை எடுத்து ரெண்டு கன்றுக்குட்டிக்கும், இந்த ஃபஸ்ட்டு கன்றுக்குட்டி செகண்டு கன்றுக்குட்டி போட்டாச்சு. அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. அது சாப்பிட்டு முடிக்குது. அப்படியே ஸ்லோமோவை போட்டு நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பி போயிட்டுருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட்டு வயலை தான் பார்க்க போகிறோம். வயலில் நல்லா நெல் விளைஞ்சிருக்கான் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பி அப்படியே தண்ணி ஓரத்தை பார்த்துட்டு அப்படியே மூஞ்சா கழுவிட்டு அப்படியே ஒரு இளநியை சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.